அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜ். நான் இன்று உங்களுக்கு அறிமுகம் செய்யவிருக்கும் புத்தகம் கைக்குட்டையில் வானம், கவிஞர் பொ சுந்தரமூர்த்தி எழுதிய ஹைக்கூ நூல் குறித்தே உங்களிடம் பேச வந்துள்ளேன். இந்த கைக்குட்டையில் வானம் தலைப்பிற்கு ஏற்ற வகையில் ஒரு சிறுமி தனது கையில் இருந்த கைக்குட்டையை விரிக்கிறார். அந்த கைக்குட்டையிலிருந்து வானம் மட்டுமல்ல, மொத்த அண்ட வெளியுமே விரிகிறது என்பதாக அட்டைப்படம் வடிவமைத்துள்ளார். இதை பாருங்கள், கடலின் நீல நிறம், வானத்தின் மென்மையும் நீளமும் கலந்த இள நீல நிறம், இயற்கையின் பிரபஞ்சங்களாக பிரபஞ்ச வெளியில் சுற்றும் கோள்களாக பூமி மற்றும் நட்சத்திரங்கள் குட்டி குட்டி கோள்கள் என்றும், இயற்கையின் வண்ணங்களாக பச்சை வண்ணமும் கலந்து இவர் பூமியின் வண்ணமாகிய மண்ணின் வண்ணமாகிய மஞ்சள் வண்ணமுமாக கலந்து இவர் அட்டைப்படத்தை வடிவமைத்து உள்ளது மிகவும் சிறப்பு. இந்த நூலானது நண்பர்கள் பதிப்பகத்தின் வெளியீடாக வெளிவந்துள்ளது. நூலின் பக்கங்கள் எண்பத்தி நான்கு. நூலின் விலை தொண்ணூறு ரூபாய். இந்த நூலில் உள்ள ஒவ்வொரு ஹைக்கூ மற்றும் சென்று கவிதைகளுமே மிகவும் மனதை நெகிழ வைக்கும், வாழ்வியல் அனுபவங்களை உணர வைக்கும், இச்சமூகத்தின் சாடல்களை கண்டு எதிர்த்து நிற்க வைக்கும், இரக்க சிந்தனை உடைய பல்லுயிர்களை மதிக்கக்கூடிய பல வகையான ஹைக்கூ கவிதைகள் இடம்பெற்றிருக்கின்றன. உதாரணத்திற்கு ஒரு ஹைக்கூ கவிதை முதலாவதாக வருவது சிறு கல்லுக்கு கலங்கிய குளம். சிறு கல்லுக்கு கலங்கிய குளம் இப்பொழுது படகை சுமக்கிறது. சிறு கல்லுக்கு கலங்கிய குளம் இப்போது படகை சுமக்கிறது. எவ்வளவு ஒரு ஆழமான கவிதை பாருங்கள். வாழ்க்கையில் நாம் குழந்தையாக இருக்கும் பொழுதோ இல்லது வளர்ந்து வரும் பொழுதோ சிறு சிறு விடயங்களுக்கும் அழுவதிலிருந்து அனைத்தையும் செய்வோம். உதாரணத்திற்கு எனது தந்தையார் என்னை சிறு வயதில், என்னம்மா இதற்கு போய் இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாங்க. என்னால அந்த குழந்தை பருவத்தில் அழுகையை அடக்க முடியவில்லை. ஒவ்வொரு பெண் குழந்தையுமே தந்தை மீது கொண்டிருக்கும் அன்பு என்பது இயல்பான ஒன்று தானே. ஆனால் வளர்ந்து வர வர என்னை போல் நிகழ்வினை பலரும் உணர்ந்திருப்பார்கள். நாம் வளர்ந்து வர வர அனுபவங்கள் நம்மை தகவமைக்கின்றன. அனுபவங்களின் வழியில் நாம் கட்டுக்கோப்பாக செயல்படுகிறோம். இன்று ஒரு முதிர்ந்த பெண்ணாக எனது தாய் தந்தையை, நான் மட்டுமல்ல அனைவரும் அவர் தாய் தந்தையை தாங்கும் சக்தியாக, அவர்களை தூக்கி சுமக்கும் படகாக நாம் மாறுகிறோம் அல்லவா? எனது மனநிலையில் இந்த ஹைக்கூவை வாசிக்கும் பொழுது என் சிறு பிராயத்திலிருந்து இன்றைய முதுமை காலம் வரையாக எனது வாழ்வியல் அனுபவங்களை தொகுத்து அளிக்கும் ஒரு சிறந்த ஹைக்கூவாக இதை பார்க்கிறேன். அடுத்ததாக ஒரு ஹைக்கூ. ஆதரவற்ற யாசகன் கண்ணீரை துடைக்கும் குழந்தையின் கைக்குட்டையில் வானம். இந்த ஆதரவற்ற வாச யாசகன் என்பதை நான் ஒரு பொருளாதார சிக்கலில் கோயில் வாச வாசலிலோ இல்லது நடைபாதையிலோ மசூதிகளிலோ தேவாலயங்களின் வாசலிலோ அமர்ந்து கையேந்தும் பிச்சைக்காரர்களாக மட்டுமாக இங்கு காணவில்லை. எனது பார்வையில் ஆதரவற்ற யாசகன் என்பது ஒவ்வொருவரும் அன்பு, பாசம், நேசம் போன்ற உணர்வுகளுக்காகவும் ஒரு பெரிய பொருளாதார பலம் பின்புலம் இருந்தும் யாரும் மற்ற மற்றவர்களின் துணையை பெற்ற மகன் மகள்கள் அயல் நாடுகளில் இருந்து சம்பாதித்து அனுப்பினாலும் தன் அருகில் இருந்து தனக்கு தேவையான சமயத்தில் ஒரு தண்ணீர் எடுத்து கொடுக்க கூட ஆள் இல்லாமல் அன்பிற்காக இயங்கும் துணைகளை அன்பிற்கு இயங்கும் யாசகர்களாக பார்க்கிறேன். பொருளாதார வசதிகள் இருந்தும் அதை மற்றவர்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் தனக்குள் புதைத்து தனது வீட்டின் இரும்பு பெட்டிக்குள் அடைத்து வைப்பவர்களை கருணை மனம் மற்றவர்களாக, கருணைக்காக இயங்கும் யாசகர்களாக பார்க்கிறேன். அவ்வகையில் பார்க்க போனால் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒருவர் ஒன்றிற்காக ஏக்கம் கொண்டு அது நமக்கு கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருமே யாசகர்கள் தான். அவ்வகையில் இந்த இடத்தில் முதல் வரியான ஆதரவற்ற யாசகன், அது கிடைக்காமல் ஏங்கும் யாசகன் கண்ணீரை துடைப்பது குழந்தையின் கைக்குட்டையிலிருந்து வரும் வானமா. ஒரு குழந்தைமை என்பது கள்ளமற்ற ஒன்று. கள்ளமற்ற ஒரு குழந்தை மனம் ஒவ்வொரு உயிரிலும், ஒரு எறும்பிலிருந்து யானை வரை மனிதன் வரை இருக்கும் இவ்வுலகில் புவியில் வசிக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதன் குழந்தை என்பது உயர்வு. குழந்தைக்காக எதை வேணுமானாலும் செய்வோம். அவ்வகையில் கள்ளமற்ற ஒரு குழந்தை கரங்கள் அந்த யாசகனை தீண்டும் பொழுது அவனது மனவெளியில் இருக்கும் அந்த ஏக்கங்கள் அழிந்து மகிழ்ச்சியான வானமாக, மகிழ்ச்சி என்பது வானத்தின் குறியீடாக பார்க்கிறேன், அவனது உள்ளங்கையில் வந்து அமர்கிறது. அவன் அந்த மகிழ்ச்சியில் அவனது கண்ணீரை துடைப்பது அக்குழந்தையின் கரங்களில் இருக்கும் கைக்குட்டையாக நான் காண்கிறேன். இவ்விதமாக இதில் பல கவிதைகள் எனது மனதினை ஈர்த்திருக்கின் ஈர்த்திருக்கின்றன. இதை வாங்கி வாசிக்கும் நீங்கள் அனைவரும் தொடர்பு கொள்ள வேண்டியது நண்பர்கள் பதிப்பகத்தின் வடிவமைப்பாளர் பொ. சுந்தரமூர்த்தி அவர்களை. அவர்களிடம் இக்கைக்குட்டையின் வானம் புத்தகத்தை நீங்கள் வாங்கினால், உங்களின் வாசித்தால் உங்களின் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பெருகும் அந்த வாசிப்பு உணர்வின் ஆனந்தம் அனைத்தையும் கண்ணீர் கண்ணீரிலிருந்து துளிகளாக வெளிப்பட்டால் அதை துடைப்பதற்காக ஒரு கைக்குட்டையை இணைத்து அனுப்பு அனுப்புகிறார். அவ்வகையில் கைக்குட்டையில் வானம் புத்தகம் எழுதிய கவிஞர் பொ. சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வா நீங்கள் வாங்கி வாசிக்க தொடர்பு கொள்ள வேண்டியது கவிஞர் பொ. சுந்தரமூர்த்தி அவர்களை. மகிழ்ச்சியும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு புத்தகத்தில் சந்திப்போம். நன்றி.